ஹைடிஸ் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த பை சுருக்கு பை எவ்வளோ அழகாக இருக்குல்ல. இது மலேசியாவில் நம்ம பிஎம்யூ கோர்ஸ் முடித்தாங்க இல்லையா, மாஸ்டர் கிளாஸ். அந்த மாஸ்டர் கிளாஸ் முடித்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் சேர்த்து எனக்கு கொடுத்த குருதட்சணை. ஃபீஸ் கிடையாது. நம்ம வந்து ஃபீஸ் அப்படின்னு சொல்கிறோம், ஒரு படிக்கிறதுக்கான ஃபீஸ்ன்னு சொல்கிறோம். அந்த ஃபீஸை எவ்வளோ கௌரவமாக குருதட்சணை அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. இதை விட கௌரவம் இந்த உலகத்தில் எனக்கு வேற எப்படி கிடைக்கும் அப்படின்னு எனக்கு தெரியல. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம மனசுக்கு ரொம்ப இதமா இருக்கு. நாடு விட்டு இங்கே நான் எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸை பார்க்குறேன், எவ்வளோ அன்பானவங்களை பார்க்குறேன். Ninety nine point nine percentage எனக்கான ஸ்டூடெண்ட் ரொம்ப அன்பானவங்க. அந்த ஒரு பர்சன்டேஜ் கூட புரிதல் இல்லாதவங்கன்னு சொல்லணும், அவங்களும் அன்பானவங்க தான். புரிதல் இல்லாமல் நம்ம மேலே கொஞ்சம் கோவப்படலாம். எல்லாருமே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒரு இதாக இருக்க முடியாது. ஆனால் நான் என் இடத்துல இருந்து ஒரு நல்ல குருவாக நூறு பர்சன்டேஜ் நான் என்னோட ப்ரெசன்டேஷனை கொடுக்குறேன். அதுக்கான வெகுமதி இது அப்படின்னு சொல்லலாம். இதுக்கான மதிப்பே கிடையாது. இது என்னுடைய பொக்கிஷம். இதுக்குள்ளார எவ்வளோ இருக்கு அப்படின்லாம் கேட்காதீங்க. இதுல எவ்வளோ இருக்கு அப்படின்றத நான் இன்ன வரைக்கும் எண்ண கூட கிடையாது, எண்ணி பார்க்க கூட கிடையாது. ஏன்னா அவங்க எத்தனை லட்சம் கொடுத்தாலும், சாரி அழகாக கழண்டிட்டு வந்துருச்சு, எத்தனை லட்சம் கொடுத்தாலும் இதுக்கான மதிப்பை நான் ஈடுகட்ட முடியாது. ஏன்னா இதுக்கு பேர் என்னன்னா குருதட்சணை இல்லையா? ஒரு குருதட்சணையா கொடுத்துட்டு என்கிட்ட படிச்சிருக்காங்க. இந்த நாட்டில் தான் எனக்கு அவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் அன்பை கொட்டுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கேருந்து நாடு கடந்து போயும் இந்த அன்பு எனக்கு எப்படி கிடைச்சதுன்னு தெரியல. இதெல்லாம் கடவுள் கொடுத்த வரம். கண்டிப்பாக அதுக்கு நீங்களும் பிளஸ் பண்ணுவீங்க அப்படின்னு நான் நம்புறேன். நான் நம்ம Chennai Azhagi உலகம் முழுக்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு அப்படின்றது ஒரு வகையில சந்தோஷம். இதை உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் இந்த நேரத்துல ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன், எல்லா டீச்சர்ஸுமே பெஸ்டானவங்க தான், நல்ல விஷயத்த தான் சொல்லி தருவாங்க. அதே மாதிரி நீங்களும் ஒரு டீச்சரா இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ப்ரெசன்ட் ப்ரெசன்ட் பண்ணிடுங்க. முன்னாடி இருக்கிறவங்க அந்த நூறு பர்சன்டேஜும் எடுத்துக்கிறாங்களா இல்லையான்றது அங்க இருக்கிறவங்களுடைய பொறுப்பு. ஏன்னா அந்த இடத்துக்கு வந்திருக்காங்க, அது அவங்களுடைய பொறுப்பு. ஆனா அந்த அந்த பொறுப்பா இல்லைன்னா கூட முன்னாடி இருக்கிற மாணவிகளை தலையில கொட்டியாவது இல்ல சொல்லியாவது திட்டியாவது அவங்க மண்டைக்குள்ளார ஏத்த வேண்டிய பொறுப்பும் நம்ம கிட்ட தான் இருக்கு அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். நீங்களும் ஒரு டீச்சர்ஸா இருந்ததுன்னா இந்த மாதிரி மாணவிகள் கிட்ட ஃபீஸ் அப்படின்றத தாண்டி குருதட்சணையா வாங்கும்போது எவ்வளவு சந்தோஷம் கிடைக்கும் அப்படின்றத எனக்கு சொல்லுங்க. கண்டிப்பா உங்க மனசுல இது இது எந்த அளவுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. மலேசியால ஆர்கனைஸ் பண்ண ராதிகா, விமலா, அப்புறம் ஜோதி மேம், இவங்க மூணு பேரும் ரொம்ப ராதிகான்றவங்க நம்மளுடைய ஸ்டூடெண்ட் ஸ்டூடெண்டா இருந்து இன்னைக்கு இன்டர்நேஷ்னல் ஆர்கனைசரா இருக்கிறாங்க. விமலா, ஜோதின்றவங்க என்னை முதல் முறையா பாக்குறாங்க. அது கூட வந்திருந்தவங்களும் சீனியர்ஸ் தான், ஒரே ஒரு ஜூனியர் தான் இருந்தாங்க. அவங்க அத்தனை பேரும் சேர்ந்து இந்த வெகுமதியை கொடுத்துருக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதை உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறதுல இன்னொன்னு சந்தோஷம். இது மாதிரியான வாய்ப்புகள் உங்களுக்கும் கிடைச்சிருக்கா, இந்த மாதிரி சந்தோஷத்தை நீங்க அனுபவிச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க.
இதே மாதிரி சந்தோஷம் உங்களுக்கும் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவனை வேண்டிக்கிறேன். இந்த வருஷம் எனக்கான விஜயதசமி முன்னிட்டு முதல் குருதட்சணை இது. நன்றி கடவுளுக்கும் நான் சொல்கிறேன், என்னுடைய மாணவிகளுக்கும் சொல்கிறேன். Thank you thank you so much. யாரையும் புண்படுத்தாதீங்க, ஃபீஸாக கொடுக்காதீங்க. அது குருதட்சணையாக நினச்சி கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை விட பல மடங்கு நீங்கள் சம்பாதிப்பீங்க அப்படின்றதுக்கு நானே உதாரணம், வேற யாருமே கிடையாது. நானே உதாரணமாக சொல்லுவேன். ஏன்னா என் எனக்கு படிக்க முடியாமல் என்னுடைய ஆசிரியர் மனோரஞ்சிதா மேம் வண்ணாரப்பேட்டையில் இருக்காங்க. அவங்க இன்னமும் நல்ல ஒரு நிலைமையில இருக்காங்க. அவங்க எனக்கு என்னால் படிக்க முடியலன்னும் போது, நான் இவ்வளோ தூரத்துலேருந்து ட்ராவல் பண்ணும்போது அவங்க எனக்கு என்ன சொன்னாங்கன்னா, உன்னால எப்போ முடியுதோ அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கொடு அப்படின்னாங்க. அப்படி சொல்றதுக்கும் ஒரு மனசு வேணும், அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கொடு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் அதை என்னுடைய நைட்டு பகலாக துணி தச்சு தான் அந்த காசை கட்டினேன். அந்த தட்சணையை நான் மரியாதைக்குரிய என் குருஜிக்கு நான் தட்சணையாக தான் அது கொடுத்தேன். இன்னைக்கு வரைக்கும் நான் என்ன நடந்துக்கிட்டேனோ, எப்படி நான் அவங்கள மதிக்கிறேனோ, அதை விட பல மடங்கு அதிகமாக என்னுடைய மாணவிகள் என்னை மதிக்கிறாங்கன்றது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதே தான் நானும் உங்களுக்கும் சொல்றேன். நீங்க என்ன பண்றீங்களோ அதை விட பல மடங்கு அதிகமா உங்களுக்கு திருப்பி கிடைக்கும். அது சந்தோஷமா இருந்தாலும் சரி, கோபமா இருந்தாலும் சரி, துக்கமா இருந்தாலும் சரி, மரியாதையா இருந்தாலும் சரி, நீங்க என்ன கொடுக்குறீங்களோ அது உங்களுக்கு பல மடங்கு கிடைக்கும் அப்படின்றது இந்த நேரத்தில் சொல்லிக்கிறேன். Thank you. இந்த சந்தோஷத்தை என்னால் வார்த்தைகளால் சொல்ல முடியல அப்படின்றது என் முகத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி. ஆர்கனைஸ் பண்ண உங்களுக்கும் சரி, என்ன நான் வந்து சொல்லி கொடுத்தாதான் இந்த கிளாஸ் பர்ஃபெக்டாக இருக்கும் அப்படின்னு நினச்சதோட இல்லாமல் கிளாஸ் சொல்லி கொடுத்து முடிச்ச உடனே அதே அன்போட என்னுடைய கிளாஸ் வந்து ரொம்ப நாங்கள் நினச்சதை விட பல மடங்கு நீங்கள் பெஸ்ட்டாக சொல்லி கொடுத்துருக்கீங்க அப்படின்ற வேர்டை சொல்லி இந்த குருதட்சணையை கொடுக்கும்போது ஒரு ஆசிரியராக நான் சந்தோஷப்படுறது இந்த உலகத்தில். இதுக்கு முன்னாடி எவ்வளோ பட்டனோ அதை விட பல மடங்கு பட்டிருக்கேன். இதுக்கு மேலேயும் இந்த வாய்ப்பு எனக்கு கிடைக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். உங்களுடைய பிளஸ்ஸும் எனக்கு வேணும். Thank you.